ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியருக்கும் கெஸ்ஸிங் தரோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் தரோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் 5/2/2024க்கான ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அந்த கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு 6/2/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சோழனாலும் அடுத்த சோழன் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நேற்று கொடுத்த ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு நாளைக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா 1 மணி டியருக்கு நம்ம பி போர்டு அல்ல சி போர்டு நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு என்ன 1 2 பி போர்டில் நல்லா பாஸ் நண்பா. பி போர்டில் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு பாஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி ஆல் போர்டில் 0 ஸ்ட்ராங்கு சொல்லியிருந்தோம், 7 அதுக்கு நம்ம பவரும் சொல்லியிருந்தோம், 2 டேரெக்டாக இறங்குனாலும் இறங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் நண்பா. ரிசல்ட்டு 1 2 4க்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 7 2 அல்ல 7 சொல்லியிருந்தோம். நம்மளுக்கு 2 ஆல் போர்டு பாஸ் நண்பா. நல்லா ஒரு மாஸ் பாஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேறு எங்கேயும் ஏபிஎஸ்சி பிசியும் உட்காரல, பாக்ஸும் உட்காரல நண்பா. பாக்ஸில் நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா நல்ல நம்ம ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. Kerala lottery guessing கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்ம பி போர்டு 1 ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லியிருந்தேன். பி போர்டில் 1 அல்லது 6 ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லியிருந்தேன். நம்மளுக்கு ஆல் போர்டும் உட்காரல, பி போர்டும் உட்காரல நண்பா. ஏபிஎஸ்சி பிசி நம்மளுக்கு இதில் எதுவுமே இன்றைக்கி உட்காரல நண்பா. ஏன்னா நம்ம நான் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் ஒன்று பண்ணிட்டேன் நண்பா. என்னென்னா இந்த ரிசல்ட்டை தூக்கி அங்கே போட்டுட்டு அந்த கெஸ்ஸிங்கை தூக்கி இதுக்கு மாற்றிட்டேன் நண்பா. இந்த இதுக்கு போட்டிருந்ததை நேற்று நான் வந்து நோட்டில் எழுதி வச்சுருந்தேன். நான் அதை பார்க்காம கவனிக்காமல் இதில் மாற்றுறப்போ மாற்றிட்டேன் நண்பா. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளுக்கு ஆல் போர்டு இதுக்கு பாருங்கள் 1ம் பாஸு 4ம் பாஸு காலையில். இதுக்கு பாருங்கள் 7ம் பாஸு 5ம் பாஸு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருந்தேன். அதான் நல்லா ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நானே மாற்றிட்டேன் நண்பா. ஏன்னா நேற்று சின்னதாக ஒரு கண்ணில் அடிபட்டதுனால நம்மளுக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு நண்பா. அதனால நானே சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இதேமாரி வீடியோ போட்டப்போ ஒரு வாட்டி இதேமாரி மாற்றிட்டேன் நண்பா. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளுக்கு ஃபுல் வெற்றி அடிச்சிருக்கோம். 4 8 5 பார்த்தீங்கன்னா பிசி மட்டும் ஒரு பாஸ் கொடுத்துருக்கேன் நண்பா. ஆனால் அதே இங்கே பாருங்கள் 8 7 5 பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வின்னிங் அடிச்சிருக்கலாம். நம்ம இந்த கெஸிங்கை தூக்கி கீழே போட்டு இந்த கெஸிங்கை தூக்கி அங்கே போட்டிருந்தோம்னா நமக்கு ஆல் போர்டு 2 போர்டுமே பாஸ் ஆகிருக்கும். அதேமாதிரி இதில் Kerala lottery கெஸிங்க்கும் பாருங்கள், இதுலேயும் நம்மளுக்கு 2 போர்டு 1 7ம் பாஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா 7ம் பாஸ் ஆகிருக்கும், 5ம் பாஸ் ஆகிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 7 5 பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருந்துருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 1 நல்ல ஒரு மாஸ் பாஸ் கொடுத்துருக்கோம் நண்பா. நம்ம அப்படியே நான் மாற்றிட்டேன். என்னோட சின்ன ஒரு மிஸ்டேக்னால இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு ஃபுல் வின்னிங்கை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் பிசி ஒரு பாக்ஸை ட்ரை பண்ண நண்பர்கள் பிசி எடுத்துருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு இதுலேயும் பாருங்கள் 5 8, இதுலேயும் பாருங்கள் 9 5 8 கொடுத்துருக்கோம். இதில் பாருங்கள் 4 8 5 கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு 7 நம்ம கணிப்பிலே வரல. இருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு இது ஒரு ஒரு மிஸ் ஆகிட்டு நண்பா. என்னோட தவறால் ரெண்டுத்தையுமே மாட்டி மிஸ் ஆகிட்டு நண்பா. இது பாருங்கள், 6 மணிக்கு நம்ம கொடுத்துருந்தோம். 6 மணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு நேற்று எடுக்கல நண்பா, இன்றைக்கி நம்ம எடுத்துக்கலாம் நண்பா அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். எத்தனை நண்பர்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு தெரில. இருந்தாலும் நம்மளுக்கு 7க்கு பவர் 2 வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நம்மளுக்கு ரெண்டுமே இறங்கிச்சு நண்பா. சி போர்டு நம்மளுக்கு எதுவுமே உட்காரல. ஏன்னா எனக்கு 0 ஸ்ட்ராங்காக காமிச்சது, ஆனால் நம்மளுக்கு 0 வரல நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7க்கு 2 7 இறங்கிருச்சு, அதுக்கு பவரும் இறங்கிருச்சு நண்பா. அதனால நம்மளுக்கு இங்கே மிஸ் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பவரில் தான் போயிருக்கும். ரிசல்ட்டு பாருங்கள், 9 7 2 9 7 2ங்கிறங்க. இங்கே மிஸ் ஆகிடுச்சு நண்பா. அப்படியே நம்மளுக்கு இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் நண்பா. பாருங்க, 3 9 7 2 இங்கே கொடுத்துருக்கோம். ஆனால் இங்கே கொடுத்துருந்தோம்னா இன்றைக்கி நல்ல ஒரு பாஸு மாஸ் பாஸு நம்ம எடுத்துருந்துக்கலாம். மிஸ் பண்ணிட்டாச்சு நண்பா. நமக்கு ஆல் போர்டு மட்டும்தான் வெற்றி அடிச்சிருக்கு. இங்கே நம்மளுக்கு பார்த்தாலும் அதே 8 7 5 பார்த்தீங்களா. நான் ஏன்னா இப்படி நான் மாற்றினதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இதில் உள்ளது இதில் வந்துருச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு இதில் தான் இப்படி கண்டினியூவாக வந்திருக்கும். இதில் வந்து ஏன்னா நேற்று நான் பேட்டர்னு மெத்தடு மாற்றி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக மெத்தடு பார்த்து நான் கரெக்டாக தான் நண்பா எடுத்தேன். ஆனால் என்னோடய மிஸ்டேக்கால் இப்படி மாறிடுச்சுங்க. இருந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு ஆல் போர்டு 6 மணிக்கு ஆல் போர்டு 2 7 டேரெக்டான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு. 8 மணிக்கு இன்னும் ரிசல்ட் வரல நண்பா. 8 மணிக்கு இன்றைக்கி கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது நண்பா. 1 2. ஏன்னா நம்மளுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 1 2 4. ஆனால் நம்ம இங்கே கொடுத்துருப்போம் பாருங்கள், 8 மணிக்கு கொடுத்துருப்போம் பாருங்க, 1 2 7 5 கம்பல்சரி இதில் ஒரு வெற்றி இருக்கணும் நண்பா. ஆல் போர்டு 1 அல்ல 2 இல்லை பவரில் வந்தாலும் வரும், டேரெக்டாக வந்தாலும் வரும் நண்பா. ஆனால் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம் நம்ம. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கெஸ்ஸிங்கே உழப்பிட்டாச்சு நண்பா, என்னோட தவறு தான். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரே ஒரு போர்டு காலையில் ஒரு போர்டு வெற்றி. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே பிசி மட்டும் ஒரு வெற்றி. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ஒரு வெற்றி. 8 மணிக்கு இன்னும் ரிசல்ட் வரல நண்பா. நாளைக்கு கம்பல்சரி இதில் வெற்றி எடுப்போம் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம் நண்பா. நாளைக்கு நல்ல தெள்ள தெளிவாக தான் நண்பா எடுத்திருக்கேன். இதுமாரி மிஸ்டேக் பண்ணாமல் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் வந்து வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைத்து பேரும் அப்படியே பக்கத்தில் லைக்கு சிம்பிள் இருக்கும், லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்களுக்கு கீழே ரெட் கலர் பட்டனு சப்ஸ்கிரைப் இருக்கும், பக்கத்தில் சப்ஸ்கிரைபு கொடுத்துட்டு பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை போட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம 6/2/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. பி போர்டு 2 9 நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். ஆல் போர்டு 7 4 எனக்கு ஸ்ட்ராங்கு 4. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 2 4 7 9 3 7 2 3 2 8 7 8 2 9 4 8. எனக்கு ஸ்ட்ராங்கு 3 2 3 8 2 7. பாக்ஸு பாருங்கள், 2 4 8 3 4 2 1 2 2 6 2 2 1 6 8 8 2 1. எனக்கு ஸ்ட்ராங்கு 2 3 7 8 1 4 4 1 3 9.
கேஎலுக்கு பாருங்கள், கேஎலுக்கு ஏ போர்டு 4 3, ஆல் போர்டு 6 1. ABSC BC பாருங்கள், 6 0 0 8 3 0 4 5 4 1 4 0 6 5 1 5 4 3 9 3 0 1 0 5 7 4. பாக்ஸ் பாருங்கள், 4 7 2 7 6 0 0 4 5 8 2 4 3 8 2 0 3 5 8. எனக்கு ஸ்ட்ராங்கு 8 0 1 8 5 1 0 1 4 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. இதில் ஒரு வெற்றி எடுத்துட்டோம்னா தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு பேட்டர்ன் மாற்றிட்டுருக்காங்க. அதனால் நம்ம நாளைக்கு தொடர்ந்து ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நாளைக்கு நம்ம கெஸிங் வந்ததுன்னா நாளையிலேருந்து நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. 6 மணிக்கு பாருங்கள், பி போர்டு 8 6. எனக்கு பி போர்டில் ஸ்ட்ராங்கு 8, ஆல் போர்டு 3 1, ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 1. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 6 8 5 1 5 8 5 0 1 3 6 3 5 3 8 4. எனக்கு ஸ்ட்ராங்கு 7 6 8 1 0 8 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸ் பாருங்கள், 8 4 6 7 2 8 6 8 5 3 5 1 1 9 5 6 3 5 3 0 4 1 3 0 1 4 5. எனக்கு ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா 8 1 3 7 6 3 7 0 4 7 1 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நாளைக்கு இதில் ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. 8 மணிக்கு பாருங்கள், 8 மணிக்கு நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கிறோம். நேற்று ஒரு நாள் மிஸ் ஆகிடுச்சு. நம்மளுக்கு பவரில் தான் மிஸ் ஆனிச்சு. ஆனால் நம்ம டேரெக்டாக இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சி போர்டு பார்த்தீங்கன்னா 4 8, ஆல் போர்டு 2 8. இதுக்கு பவர் 3 வரலாம். எனி 1 கன்ஃபார்ம் வின் இருக்குது. இதில் கன்ஃபார்மாக ஒரு நம்பர் வின்னு இருக்கு நண்பா. பாக்ஸ் பாருங்கள், 4 8 4 3 9 3 6 4 1 2 6 2 1 9 2 2 5. எனக்கு ஸ்ட்ராங்கு 4 5 4 3 5 9 7 5. பாக்ஸு பாருங்கள், 1 3 9 1 5 9 4 2 5 4 7 5 6 4 1 4 9 1 9 9 3 3 3 9 2 5 3 3 6 0 1 0 2 6 7 1 2 நண்பா. நண்பா அதே மாதிரி நான் அந்த 5 வர இடத்துல நீங்கள் 0வும் சேர்த்துக்கலாம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு 0 இதில் ஸ்ட்ராங்காக கிடைக்கல, நீங்கள் 0வும் சேர்த்துக்கலாம் நண்பா. நண்பா கிரீன் சட்டை எடுத்துக்கிற நண்பர்கள் எடுத்துக்கங்க. 8 மணிக்கு எடுத்துங்க, 6 மணிக்கு எடுத்துங்க, 3 மணிக்கு எடுத்துங்க, 1 மணிக்கு எடுத்துங்க நண்பா. நண்பா நம்ம சேனல் நம்ம நல்லா தொடர்ந்து தான் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. மேலே ஐக்கானை கொடுக்குறேன், ஐக்கானை தொட்டிங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் ஆகலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நாளைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி எடுக்குவோம். உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. ஓகே நண்பா, thank you.